டிவிகே தற்கொலை கூட்டமா அப்படின்னு நான் சொல்லலைங்க, இந்த அக்கா தான் சொல்றாங்க. விஜய் படத்தை போகிக்கு எரிச்சதும் இல்லாம பேட்டி கொடுத்துருக்காங்க நியூஸுக்கு. டிவிகேல இருந்து டிஎம்கேக்கு போனதுனால டிவிகே பழசாயிடுச்சான், அதனால நெருப்புல போட்டு கொளுத்துனேன்னு நியூஸுக்கு ஃபோன் மூலியமா பதில் சொல்லியிருக்காங்க. அப்பனா பழசா இருந்தா எதனால மாத்திடுவாங்களா?
வயசாயிடுச்சுன்னு உங்க அம்மாவை மாத்துவியா?
டிவிகே தொண்டர்களுக்கு ஒரு அட்வைஸ் வேற கொடுத்துருக்காங்க. சரியான அரசியல் புரிதல் இல்லாதனால விஜய் அவர்கள் வந்து பிம்பமான அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எப்படி நான் டிவிகேல இருந்து டிஎம்கேக்கு அரசியல் புரிதல் வந்து மாறினோ அதே மாதிரி அவங்களும் அரசியல் புரிதல் வரும் அப்படின்னு சொல்றாங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
டிவிகேயோட நிர்வாகிகள் 150 ரூபாய்க்கு விற்க வேண்டிய டிக்கெட்டை 5000 10,000 விற்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பதிலடி கொடுக்குற விதமா நம்ம நிர்மல் குமார் வந்து சரியான பதிலடி கொடுத்திருப்பாரு. இந்த ஊழலுக்கும் ப்ரொடக்ஷன் டீமுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, இது முழுக்க முழுக்க கவர்மெண்ட் கீழே நடக்கிறது தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் பேசின ஸ்பீச்சை பார்த்ததுக்கு அப்புறம் கவர்மெண்ட் போய் நீங்க ஏன் இதை பண்ணலன்னு கேட்பாங்களா?
கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
கடைசியா அவங்க பத்த வச்ச நெருப்பு எப்படி கொழுந்து விட்டு எரிய போகுதுன்னு வர்ற எலெக்ஷன்ல தெரிஞ்சு.
நீ பற்று வைத்த நெருப்பு
காத்திருக்கும்.